இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்கை இருக்குது இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான பழக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடண்டா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ இந்த தகவலை நாங்கள் பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்கு போகிற பிரதான கேட்டை பார்த்து இந்த கேட்டை தாண்டி நாங்கள் இப்ப உள்ள வந்துட்டோம் இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய முதலாவது முற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டுக்கு மொத்தம் இரண்டு முற்றங்கள் இருக்குது இப்ப நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல நீங்கள் மிகப்பெரிய வாகனங்களை கூட பார்க் பண்ணி கொள்ள முடியும் இந்த வீட்டுக்கு இரண்டு கேட்கள் இருக்குது இப்ப நீங்கள் திறந்து பார்த்து கொண்டு வந்த முதலாவது கேட் இப்ப நேர நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இரண்டாவது கேட்டை தாண்டினா தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் போய் கொள்ள முடியும் இரட்டை இடக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன மாதிரி

இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா நான்கு புறங்களும் வேலிதான் இருக்குது மதில் கிடையாது நான்கு புறமும் வேலிதான் இருக்குது நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க எவ்வளவு மரங்கள் இருக்குது என்று சொல்லி இந்த காணின் இந்த வீடு தவிர்த்த ஏனைய பகுதி முழுவதுமே பயந்தர் மரங்களால சூழப்பட்டிருக்குது பயன்தறு மரங்கள் என்று சொல்லிக்க கமுகமரம் பலாமரம் மாமரம் ஈரப்பிலாமரம் அப்படி என்று சொல்லி காய்க்கின்ற தென்னை மரங்களோட சேர்த்து நிறைய பயன்தறு மரங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஏகப்பட்ட பயன்தறு மரங்கள் இந்த காணி முழுவதுமே இந்த பன்னெண்டர பரப்பு காணிக்க வீடு தவிர்த்த ஏனைய முழு பகுதியுமே மரங்களால தான் சூழப்பட்டிருக்குது இப்ப நீங்க பார்த்து

இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு போய் உள்ளுக்கு இருக்கிற தோட்டத்தை பார்ப்போம் இந்த வீட்டினுடைய முதலாவதரை ஆபிஸ் ரூம் வெளியில இருக்குது இந்த வீட்டினுடைய இரண்டாவது அறையை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறைக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது இந்த வீட்ல இருக்கிற ஒரே ஒரு அட்டாச் பாத்ரூம் இது மட்டும்தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அறைக்கு மட்டும்தான் அட்டாச் பாத்ரூம் இருக்குது ஏன இவர்கள் வெளியில இருக்கிற கமன் பாத்ரூமை பயன்படுத்தி கொள்ள முடியும் இப்ப நீங்கள் இந்த வீட்டினுடைய மூன்றாவது அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க முன்பகுதியில் இருக்கிற ஆபிஸ் ரூமினுடைய தோட்டத்தை இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க வீட்டினுடைய அறைகள் உட்பட இந்த வீட்டினுடைய உள் தோற்றத்தை பார்த்துட்டீங்க அடுத்ததாக இந்த வீட்டினுடைய கிச்சன் இந்த வீட்டுக்கு வெளியில செப்பரேட்டா கட்டப்பட்டிருக்குது இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இதுதான் இந்த வீட்டினுடைய கிச்சன் இப்போ நாங்கள் போய் அந்த வீட்டினுடைய கிச்சன் அழகிய தோற்றத்தை பார்ப்போம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய தாங்கினுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த வீட்டினுடைய வழித்தோற்றங்களை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வீட்டுக்குரிய விலைய பாதம் அப்படின்னு சொன்னால் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலை ஒரு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் சொல்ற இந்த பன்னெண்டரை பரப்பு காணிக்கும் இந்த வீட்டுக்கும் யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் வாங்க பின்னீங்கிறண்டா யாரை தொடர்பு கொள்ளவனும் போகணும் அப்படின்ற நம்பரை பார்ப்போம் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது மேலே இருக்கிற சாதாரண தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்படுக்க முடியும் கீழே இருக்கிற பட்ஸப்பூடாகவும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி நீங்கள் இந்த வீட்டை வாங்கிக்கொள்ள முடியும் யாராவது தேவை என்றால் பயன்படுத்தி கொள்ளுங்க இதே போல் உங்கன்னு காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்கள் காணிகளை வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும் யாராவது உங்கள் வீடுகள் காணியில் விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர லகத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த யூடியூப் தளத்தில் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காணிகள் இதுவரைக்கும் போட்டு கிடக்குது யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் இந்த தளத்தில் இதுவரைக்கும் போட்டு கிடக்குது இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினூடாக எந்த ஒரு வீட்டை காணியை நீங்கள் போய் பார்க்குறீங்க அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு செய்யுங்க அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும் இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தல் காரணங்களுக்காக சொல்றது இந்த வீடியோலயும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி கிடக்குது இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்